ஏ மச்சி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கு என்ன மச்சி, IT company வேலை, நல்ல சம்பளம், லைஃப் செட்டில் மச்சி. I am so happy. நீ என்ன மச்சி பண்ற?
நான் மச்சி, நான் வந்து சித்தாள் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் மச்சி. ஒரு நாளைக்கு 700 சம்பளம். நீ என்ன மச்சி, நல்லா படித்து செட்டில் ஆகிட்ட. எனக்கு தான் படிப்பு வரமாட்டுதே. அதுக்கப்புறம் என்னை வீட்டில் படிக்க வைக்க மாட்றாங்க, வீட்டில் வறுமை. அதனால அப்படியே வேலைக்கு போகிறதே போச்சு மச்சி. சரி விடு, படிக்கலன்னா இதான் மச்சி தலையெழுத்து.
ஏன்டா இவ்வளோ சோகமா சொல்ற? நீ நல்லா சம்பாதிக்கலாம், நீ லைஃப்ல செட்டில் ஆகலாம். அது நான் சொல்றது மட்டும் கேளு.
என்னடா?
நீ hotel management படிக்கிற, படிப்பு ஒரு மேட்டரே கிடையாது. இந்த hotel management படிக்கிறதுக்கு 10th 12th pass fail ஆனாலும் பரவாயில்ல, நீ இன்ஸ்டியூட்ல சேர்ந்து படிக்கலாம். படிக்கும் போதே மாசம் 10,000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கலாம். இன்ஸ்டியூட்லயே பாஸ்போர்ட் ஃப்ரீயா எடுத்து வந்துருவாங்க. நீ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம், நீ கப்பல்ல வேலை பார்க்கலாம், பெரிய பெரிய 5 ஸ்டார் hotel ல வேலை பார்க்கலாம். நல்ல சம்பளம், நல்ல ஒரு லக்ஸுரி லைஃப், உன் லைஃபே செட்டில்டா, வாழ்க்கை நல்லா இருக்கும்டா. அதுக்கு நீ செய்ய வேண்டிய ஒரே வேலை, உடனே நம்ம ப்ளூ பெல் இன்ஸ்டியூட்ல போய் ஜாயின் பண்ற. அங்க போனா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
உடனே போய் ஜாயின் பண்ணுறேன்.
நீங்களும் hotel management சேர்ந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி நம்ம ப்ளூ பெல் இன்ஸ்டியூட்ல போய் ஜாயின் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆயிருங்க.